Hello friends, welcome to Mass Media. இன்னைக்கு நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து linen cotton sarees பார்க்க போறோம். ரெண்டு வெரைட்டியா பார்க்க போறோம். ஒன்று ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு இருக்கு. இது லினன் காட்டன்லயே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் வந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதே வீடியோல, ஒரே வீடியோல கலெக்ஷன்ஸ் வந்து கலந்து வரும், அந்த மாதிரி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன். இது இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன் ஒர்த்துங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. சாரி ஃபுல்லாவே டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியான ஒரு டிசைன் இருந்தது. இது ரொம்ப சூப்பரா இருந்தது. பர்சனலி நல்லாவும் இருந்தது கலெக்ஷனு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருந்தாங்க. பர்சனலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. ஆன்லைன் அவைலபிள்ங்க இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே. பாருங்க, இந்த கலர் வந்து நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித் கிரீன் மாதிரியான காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல தெரியுதுங்களா உங்களுக்கு, டிஜிட்டல் பிரிண்ட்லயே ஹேண்ட் ஒர்க் பண்ண மாதிரி, எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி அங்கங்க குட்டி குட்டியா லைன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. அதுக்காக தான் இந்த ரேட்டு. சாரி ஃபுல்லாவே அந்த ஒயிட் கலர்ல உங்களுக்கு த்ரெட் ஒர்க் டிசைன் பண்ண மாதிரி இருக்கு. உங்களுக்கு வீடியோல தெரியுதான்னு தெரியல, அந்த ஒயிட் கலர்ல ஒரு டிசைன் இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் காஸ்ட்லியா தான் இருந்தது வந்த புதுசுல. பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ரேட் எல்லாமே reasonable. Four forty five, four ninety five அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டியில இருக்கு. ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு இந்த சாரிக்கு ஒர்த்து. எனக்கு இதுல பிடிச்ச கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைலட் கலர் தான்.
இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இருக்கு. இந்த வைலட் கலர்ல தெரியுது பாருங்க. அந்த ஒயிட் கலர்ல உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் டிசைன் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அது நல்லா தெரியுது பாருங்க. இதெல்லாமே நல்லா சாஃப்டான ஒரு லினன் காட்டன் தான். இதுலயே கொஞ்சம் உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கிறது ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வந்து வருது. சாரி, இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ். இதை விட பெட்டராக இருக்கிறது ரேட்டு ஜாஸ்தியாக வரும். இது எல்லாமே ஓவர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒவ்வொன்றுலையும் டிசைன் பாருங்க. இது நல்லா வந்து ஒரு பீச் கலரில் இருக்கா, அதுலேயுமே த்ரெட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இதில் டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க் மாதிரியும் கொடுத்துட்டு அந்த த்ரெட் ஒர்க்கும் கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலது தெரியறதில்ல. இந்த பூ டிசைன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே ஒரே ரேட்டு தான், சரிங்களா? த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு ஒரு கலெக்ஷன் இருக்குது. அதுலேயே ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு கலெக்ஷன் இருக்குது. இது இந்த பூ போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஸ். இதெல்லாம் பாருங்கள், க்ரீன், அது கீழே ஒரு ஸ்கை ப்ளூ இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கலர்ஸ், சாஃப்டாக இருந்தது சாரீ. இதெல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இதெல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான்.
அழகான கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. உண்மையிலேயே பெட்டரான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. பார்த்துட்டு வேணால் புக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். முகூர்த்தமுக்கு நிறைய சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் போடுவாங்க. கோயம்புத்தூர் பீப்புளாக இருந்தீங்கன்னா நேரடியாகவே வந்துருங்க, வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இதுவுமே. இது நல்லா இருக்கு பாருங்க இந்த கலர். ஒரு தங்க வச்சு கஸ்டமர் வந்து இதே கலரில் ஒன்று வச்சு கையில் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போவே பிடிச்சிருந்தது இந்த கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித் அதில் பிங்க்கு ஒயிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸோடு வருது. இது சேலையில எல்லாம் முந்தானிலையுமே டசல்ஸோடயே வந்திருக்குதுங்க. இது பாருங்க, சாண்டிலில் இந்த பூ கலர் பூ போட்டது நல்லாயிருக்கு. இதில் என்னென்னா லைட் கலர்ஸாக இருந்தாலும் டார்க் கலர்ஸாக இருந்தால் ஃப்ளவர்ஸ் வந்து அந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருந்தது ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது சாரியில். இதுலேயுமே டசல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தான் இந்த கலெக்ஷனு. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷனு. பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலரும் பாருங்கள். இதெல்லாம் வரும். இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த லைன்ஸ் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், த்ரெட் ஒர்க் டிசைன் மாதிரி அது தெரியுதுங்களா? ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே, அதாவது ரொம்ப லைட்டாக இருக்கிற கலர்ஸில் அந்த ஒயிட் கலர் பிரிண்ட் வந்து வீடியோவுக்கு தெரியறதில்ல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா எல்லா சேரீலையுமே தெரியுது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். இது சாண்டிலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைலட்டு க்ரீன் அந்த மாதிரி கலர் கலராக வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அழகாக இருக்குது கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ரேட் எல்லாமே ஓகே. நிறைய கலர்ஸ் இதில் இருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலர்ஸும் சூப்பராக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள். இது மட்டும் இல்லாமல் ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு கூட ஒரு சாரீஸ் போட்டிருந்தா அதுலேயுமே வித் ப்ளவுஸோடு இருந்துச்சு. அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. சேல்ஸ் ஆனது போக பேலன்ஸ் இருக்கிற கலெக்ஷனும் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருந்தேன். டைரெக்டாக வந்து பாருங்கள். அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு.
உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்தீங்கன்னா சென்னை சில்க்ஸில் இருக்கும். நீங்கள் நம்பி வாங்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்வான கலர் காம்பினேஷனோடு கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷனு. இது வந்து ஒரு டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி, டிஷ்யூ மாதிரியும் இருக்குது, டோலா சில்க் மாதிரியும் இருக்குது. நான் வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபேப்ரிக்கையும் காட்டுறேன், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரே வீடியோவில் ஒரே ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்க வேணாமே, கலந்து காட்டுறேன். இப்போ பார்த்தோம்ல அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒரு ராமா க்ரீன் மாதிரி இருக்கிற பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு டிஷ்யூ தான், டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இது வந்து முந்தி போர்ஷன் சரிங்களா? முந்தியில தான் உங்களுக்கு ராமர் கிரீன் கலரில் வருது. இது அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இதெல்லாம் வந்து வந்த புதுசில் உங்களுக்கு ரொம்பவே ரேட்டு ஹையாக போச்சு. இது முந்தானி போர்ஷனு எல்லாம் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதுதான் சேலை சரிங்களா? சேலை உங்களுக்கு இப்படி தான் வரும். இது பாருங்கள், த்ரீ டி பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு ஹனி கலரு, சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வந்த மாதிரியான ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் நிறைய இருந்தது. அதாவது பாடி ஃபுல்லாக ஒரு லைட் கலரில் செக்குடு வந்த மாதிரியாகவும், பார்டர்ஸ் மட்டும் கொஞ்சம் கலர்ஸோடு இருக்கிற மாதிரியாகவும் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷனு. பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இப்போ காமிச்ச பேட்டர்ன்லேயே அந்த பார்டர் மட்டும் வேறு வேறு கலரில் உங்களுக்கு வரும். பார்டரும் உள்ளே இருக்கிற ரெடி. ஆனால் எல்லாமே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து ஒரு இருக்கிற சாரீ. இதுவுமே டிஷ்யூ ஃபேப்ரிக் தான். இது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. நிறைய வெரைட்டி இருக்குங்க. காட்டினா காட்டிகிட்டே போகலாம். அடுத்த வீடியோ.